Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் கோவில்களிலும் சரி வீட்டு பூஜை அறையிலும் சரி நம்ம பூஜை செய்யும்போது மணி அடிப்போம். அந்த மணி அடிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளுடைய வழிபாட்டு முறையில் பல தனித்துவமான அம்சங்கள் இடம்பெறுவது உண்டுங்க. அதில் மணியோசை மற்றும் சங்கொலி எழுப்புவது மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க. வழிபாடு அப்படின்றது மனசிற்கு அமைதி கிடைப்பதற்காக செய்யப்படுவது அப்படின்னாலும் பூஜையின் போது கண்டிப்பாக மணி ஓசை அல்லது சங்கொலி எழுப்பப்பட வேண்டும் அப்படின்னு ஆகம விதிகள் சொல்லுதுங்க. இந்த மணியோசைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மணியோசை எழுப்பி பூஜை செய்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ஒரு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்துக்களோட வழிபாட்டு முறையில் மிக முக்கியமானது மணி அடித்து வழிபடுவது. கோவில்களில் பூஜை நடத்தப்படும் போதும் கண்டிப்பாக மணி அடிக்கப்படும். அதே போல் பக்தர்கள் கோவிலில் வலம் வந்து வணங்கிய பிறகு கோவிலில் தொங்கவிடப்பட்டுள்ள மணியை அடித்து தெய்வங்களை வணங்கி தங்களுடைய வேண்டுதலை முன்வைப்பது வழக்கம். பொதுவாகவே எதுக்காக பூஜையின் போது மணி அடிக்கிறாங்க அப்படின்ற காரணத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோவிலில் மணி அடித்து வழிபாடு நடத்துவதோட பின்னணியில் ஆன்மீக காரணம் மட்டும் இல்லைங்க, அறிவியல் காரணமும் இருக்குங்க. இது மனிதர்களோட உடலில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. தெய்வங்களை அழைப்பதற்காக இவ்வாறு மணி அடிக்கப்படுவதாக சொல்லப்படுதுங்க. மணியை அடிக்கும்போது அதிலிருந்து எழும் ஒலி ஓம் அப்படின்ற தெய்வீக ஒலியை உருவாக்குங்க. அந்த ஒலியை அந்த இடம் முழுவதும் நேர்மறை அதிர்வலைகள் உருவாகின்றதுங்க. மணியோசை அப்படின்றது தெய்வங்களின் ஆன்மீக இருக்கையாக கருதப்படுதுங்க. கோவிலுக்கு வரும் மனிதர்களின் எண்ணங்களில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை இந்த மணியோசை நீக்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, மணியிலிருந்து உருவாகும் கூர்மையான ஒளி மனித உடலில் உள்ள 7 சக்கரங்களை சீராக செயல்பட வைக்குதுங்க. வெண்கலத்தால் உருவாக்கப்பட்டுள்ள மணியிலிருந்து எழுப்பப்படும் ஒளியானது மனித மூளையின் வலது மற்றும் இடது மடல்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுதுங்க. இதனால் மூளையானது சீராக செயல்படுங்க. கோவில்களில் இருக்கும் மணிகள் இறைத்தன்மையை தனக்குள் ஈர்த்து வைத்துக்கொள்ளும் தன்மை கொண்டவை. இதனால் பூஜைகளின் போது அந்த மணியை ஒலிக்கும் போதும் தீய சக்திகள் விரட்டப்பட்டு தெய்வீக தன்மை அந்த இடம் முழுவதும் நிரம்பி நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தீய எண்ணங்கள், தீய சக்திகள் ஆகியவற்றை உடலிலிருந்து அகற்றும் சக்தி மணி ஓசைக்கு உண்டு. ஆலயத்தில் கோவில் மணி ஒலிக்கும் போது நம்முடைய கவனம், சிந்தனை ஆகியவை வேறு பக்கம் செல்லாமல் தடுக்கும். ஒரு அதிர்ச்சி உணர்வை அளித்து நம்மை நிகழ்காலத்துடன் ஒன்றி இருக்க செய்யும் ஆற்றல் மணியோசைக்கு உண்டு. கோவில் மணியானது காதுகளுக்கு இதமான உணர்வை தந்து மனதையும் ஆன்மாவையும் அமைதி பெற செய்யுங்க.
இதனால் ஒரு விதமான நிம்மதி, புத்துணர்ச்சி நமக்குள்ளே ஏற்படுவதை நம்மளால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுங்க. நம்மளுடைய உள் உணர்வை தெய்வத்துடன் இணைய உதவும் இந்த மணியோசைங்க. கோவில்கள் மட்டும் இல்லைங்க, வீடுகளிலும் பூஜையின் போது மணி அடிக்கப்படுவதால் துர்சக்திகள் விரட்டப்படுங்க. அவற்றை விரட்டிய பிறகு வீட்டில் தெய்வீக தன்மை நிறைய செய்ய இது உதவுங்க. மணியிலிருந்து எழுப்பப்படும் ஓசை நம்முடைய மூளைக்குள் 7 வினாடிகள் இருப்பதாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுதுங்க. இந்த 7 வினாடிகளில் 7 சக்கரங்கள் தூண்டப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. மனதில் தூய்மையான எண்ணங்கள் நிறைவதற்கு மணியோசை வந்து உதவுதுங்க. நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது மணி அடிக்காமல் நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா அது ஒரு திருப்தியே இருக்காது. இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். கோவிலெல்லாம் சுற்றிட்டு அந்த மணி ஒரு தரம் டாங் டாங்னு அப்படின்னு அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரும்போது தான் அந்த பூஜை, நாம் போய் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ண அந்த ஒரு பலனே நமக்கு கிடைக்கும். நமக்கு ஒரு திருப்தியும் கிடைக்குங்க. அந்த ஒரு செகண்ட் வந்து நமக்கு நல்ல ஒரு ஆறாவை நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாளாக இருந்துகிட்ருக்குறோம். ஆனால் இந்த மணியோசை அடிக்கிறதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படி தெரிஞ்ச பிறகும் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் மணியை அடிச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரும்போது உங்களுடைய ஆறா சுத்தப்படுத்தப்படும். அதாவது நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிறதுக்கு இந்த மணியோசை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் வீட்லேயும் சரி, நம்ம பூஜை செய்யும்போது மணி அடிக்காமல் நம்ம பூஜை செஞ்சால் அந்த பூஜையை நிறைவு செஞ்ச ஒரு திருப்தி நமக்குள்ளே இருக்காதுங்க. அந்த மணி அடித்து பூஜை செய்யும்போது மட்டுமே நமக்கு முழு பலனும் முழு திருப்தியும் நமக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் மணி வச்சிருந்தாலும் சரி, கோவிலில் நம்ம மணி வச்சுருந்தாலும் சரி, மணியை வந்து நம்ம பூமிக்கு கீழே வைக்கக்கூடாதுங்க. பூமிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மணி வந்து சிவனோட தத்துவமாகவும் பெருமாளோட தத்துவமாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால் ஆண்களுக்கு வந்து மணியை நம்ம கீழே வைக்கிறதுனால
பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்பவுமே மணியை வந்து ஒரு காப்பர் தட்டு இல்லைன்னா பித்தளை தட்டு மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மணியை வந்து படுக்க வைக்கணும். அதுதான் சரியான முறை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ஒருபோதும் தப்பி தவறியும் மணியை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் இவ்வளோ நாள் அப்படி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நாள்லேருந்து நீங்கள் அதை மாற்றி பாருங்கள். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் இந்த மணியை பற்றின பல விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. தெரியாத சில விஷயங்களை நானும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுக்கிறேங்க. அந்த வகையில் உங்களுக்கும் நான் thanks சொல்லணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.